பெரியாழ்வார் திருமொழி முதல் பத்து. முதல் திருமொழி வண்ண மாடங்கள் கண்ணன் அவதார சிறப்பு. வண்ண மாடங்கள் சூழ் திருக்கோட்டியூர் கண்ணன் கேசவன் நம்பி பிறந்தினில் எண்ணெய் சுண்ணம் எதிரெதிர் தூவிட கண்ணன் முற்றம் கலந்தளராயிற்றே. வண்ண மாடங்கள் சூழ் திருக்கோட்டியூர் கண்ணன் கேசவன் நம்பி பிறந்தினில் எண்ணெய் சுண்ணம் எதிரெதிர் தூவிட கண்ணன் முற்றம் கலந்தளராயிற்றே. ஓடுவார் விழுவார் உகந்தாலிப்பார் நாடுவார் நம்பிரான் எங்குத்தான் என்பார் பாடுவார்களும் பல்பறை கொட்ட நின்று ஆடுவார்களும் ஆயிற்றாய்ப்பாடியே. பேணிச் சீர் உடை பிள்ளை பிறந்தினில் காணத்தாம் புகுவார் புக்கு போதுவார் ஆணொப்பார் இவன் நேரில்லை காண் திருவோணத்தான் உலகாளுமென்பார்களே. உரியை முற்றத்து உருற்றி நின்றாடுவார் நறுநெய் பால் தயிர் நன்றாகத் தூவுவார் செறிமென் கூந்தல் அவிழத் திளைத்து எங்கும் அறிவழிந்தனர் ஆய்ப்பாடி ஆயரே. கொண்ட தாழ் உரி கோலக் கொடுமுழு தண்டிணர் பரியோலை சயனத்தர் விண்ட முல்லை அரும்பன்ன பல்லினர் அண்டர் மிண்டி புகுந்து நெய்யாடினார். கையும் காலும் நிமிர்த்து கடாடநீர் பைய ஆட்டிப் பசுஞ்சிறு மஞ்சளால் ஐயனா வழித்தாளுக்கு அங்காந்திட வையம் ஏழும் கண்டாள் பிள்ளை வாயுளே. வாயுள் வையகம் கண்ட மடநல்லார் ஆய புத்திர நல்லன் அருந்தெய்வம் பாய சீர் உடை பண்புடை பாலகன் மாயன் என்று மகிழ்ந்தனர் மாதரே. 10 நாளும் கடந்த இரண்டாம் நாள் எத்திசையும் சயமரம் கோடித்து மத்த மாமலை தாங்கிய மைந்தனை உத்தானம் செய்து உகந்தனராயரே. கிடக்கில் தொட்டில் கிழிய உதைத்திடும் எடுத்துக் கொள்ளில் மருங்கை இருத்திடும் ஒடுக்குப் புல்கில் உதரத்தே பாய்ந்திடும் மிடுக்கு இல்லாமையால் நான் மெலிந்தேன் நங்காய். சென்னல் ஆர் வயல் சூழ் திருக்கோட்டியூர் மன்னு நாரணன் நம்பி பிறந்தமை மின்னுநூல் விட்டு சித்தன் விரித்த இப்பண்ணு பாடல் வல்லார்க்கு இல்லை பாவமே. சென்னல் ஆர் வயல் திருக்கோட்டியூர் மன்னு நாரணன் நம்பி பிறந்தமை மின்னுநூல் விட்டு சித்தன் விரித்த இப்பண்ணு பாடல் வல்லார்க்கு இல்லை பாவமே. பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.